சென்னை ரோட்ல நம்ம பெரும்பாலும் பார்க்கக்கூடியது காரு, பைக்கு, அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் ரோட்டு கடைகள். அதுவும் சமீப காலங்கள்ல சென்னையில ரோட்டு கடைகளோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கு. வண்டி ஓட்டுறவங்களுக்கும் சரி, நடந்து போறவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி ரோட்டு கடைகள் டிஸ்டர்பன்ஸா இருக்கு. இதனால நிறைய இடங்கள்ல டிராபிக்கும் ஏற்படுது அப்படின்னு சொல்லி கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் பொதுமக்களுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம ரோட்டு கடை நடத்துறவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படாத மாதிரி ஆக்ஷன்ஸ் எடுத்துட்டு வராங்க. அந்த வகையில 35,000 ரோட் சைட் ஷாப் ஓனர்ஸை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு லைசன்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரொம்ப முக்கியமா Chennai Valluvar Kottam, Walajah road, Greenways road, TTK road, Nelson Manickam road, Anna சாலை, GST road உள்ளிட்ட 22 முக்கியமான ரோட்ல இனிமே ரோட்டு கடை போட அலோடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கூல்ஸ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருந்து 100 மீட்டர்ஸ்குள்ளையும், போக்குவரத்து மையம் மற்றும் கவர்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து 150 மீட்டர்ஸ்குள்ளையும் ரோட்டு கடை போட இனிமே அலோடு இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரோட்டு கடை போட அலோடு இல்லாத இடங்கள்ல கடை போட்டிருக்காங்களா அப்படின்னு கண்காணிக்கிறதுக்கு ஒவ்வொரு ஜோன்லயுமே 4 ஆபீசர்ஸை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. அவங்களுடைய ஆக்ஷன்ஸ்னால லாஸ்ட் மந்த்ல மட்டுமே 70க்கும் மேற்பட்ட ரோட்டு கடைகள் ரிமூவ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சென்னை கார்பரேஷன் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்க நம்மளுடைய Obey the Rules சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.